பூலோக வைகுண்டம் என்றும் திவ்ய தேசங்களில் முதன்மையானதும் என போற்றப்படும் ஸ்ரீரங்கத்திற்கே உரிய சிறப்பான உற்சவங்களாக சொல்லப்படும் விழாக்களில் முதன்மையானது வைகுண்ட ஏகாதசி விழா. மார்கழி மாதத்தில் மொத்தம் இருபது நாட்கள் விழாவாக இது கொண்டாடப்படும். வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய பத்து நாட்கள் pagalpathu என்றும் பிந்தைய பத்து நாட்களை ira pathu என்றும் சொல்கிறோம். ira pathu தோன்றியது எப்படி? வழிப்பறி செய்தாவது திருப்பணி செய்ய வேண்டும் என அரங்கன் சேவையில் தீராத காதல் கொண்ட திருமங்கையாழ்வார் ஒருமுறை கார்த்திகை திருநாளன்று ஸ்ரீரங்கத்திற்கு வந்தார். உள்ளம் உருகி பலவிதமான பாடல்களை பாடி பெருமாளை தரிசித்தார். திருமங்கையாழ்வார் பாடிய பாடல்களில் உள்ளம் மகிழ்ந்து போன ரங்கநாதர் திருமங்கையாழ்வாருக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு திருமங்கையாழ்வார், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் பாடிய ஆயிரம் பாடல்கள் உள்ளன. அமிர்தத்தை விட இனிமையான இந்த பாடல்களை நீங்கள் ஆண்டுதோறும் கேட்டு உள்ளம் மகிழ வேண்டும் என்றார். திருமங்கையாழ்வாரின் விண்ணப்பத்தை ஏற்ற பெருமாள், இதை எந்த நாளில் துவங்கலாம், என்ன பெயர் வைக்கலாம் என நீயே சொல் என கேட்டார். சிறிது நேரம் யோசித்த திருமங்கையாழ்வார், மார்கழி மாத ஏகாதசியில் துவங்கலாம், ஒரு நாளைக்கு நூறு பாடல்கள் வீதம் பத்து நாட்களில் ஆயிரம் பாடல்களை கேட்டு மகிழலாம், இதற்கு ira pathu என பெயர் வைப்போம் என்றார். பெருமாளும் ஏற்றுக்கொண்டதால் ira pathu உற்சவத்தை திருமங்கையாழ்வார் துவக்கி வைத்தார். pagalpathu துவங்க காரணமானவர். அந்த சமயத்தில் அதே போன்ற ஒரு கார்த்திகை திருநாளில் srirangam வந்த நாதமுனி, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஆயிரம் பாடல்களை மட்டுமே கேட்கிறாயே, இன்னும் இரண்டாயிரம் பாடல்களுக்கு மேல் உள்ளதே, அதையும் கேட்டருள நீ அருள் செய்யக்கூடாதா என பெருமாளிடம் விண்ணப்பம் வைத்தார். அதற்கு பெருமாள், கேட்பதற்கு எனக்கும் ஆசைதான், ஆனால் எப்போது கேட்பது என கேட்டுவிட்டு ஏகாதசிக்கு முந்தைய பத்து நாட்கள் பகல் உற்சவமாக நடக்கட்டும், அதில் மீதமுள்ள பாடல்களை கேட்கிறேன் என்றார். அரையர் சேவை.
இப்படி ira pathu pagal pathu என பெருமாளிடம் விண்ணப்பம் செய்து அவர் கேட்கும் விதமாக அழகாக பாடி ஆடி நடித்து செய்யும் நிகழ்விற்கு அரையர் சேவை என்று பெயர். இந்த அரையர் சேவை செய்பவர்களுக்கு அரையர்கள் என்று பெயர். தலையில் பெரிய அழகான தொப்பியுடன் வித்தியாசமான தோற்றத்துடன் பாசுரங்களை பாடல்களை முத்தமிழால் இவர்கள் பாடுவார்கள். நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்களை பாடியும் ஆடியும் நடித்து காட்டுவார்கள். இறைவனிடம் விண்ணப்பம் செய்து பாடுவதால் இதற்கு அரையர் சேவை என்று பெயர்.